அனைவருக்கும் வணக்கம். பண்பாடு மற்றும் விளையாட்டு வார விழா வந்து ஒவ்வொரு பள்ளியிலும் மிகச் சிறப்பான முறையில் நம்ம கொண்டாடி இருப்போம். அதற்கான வீடியோக்களை வந்து நம்ம எடுத்து வச்சுருப்போம். அந்த வீடியோக்களை நம்ம வந்து அப்லோட் பண்ணும் பொழுது ரொம்ப லேட் ஆகுது. அதை வந்து நம்ம எவ்வாறு எளிமையான முறையில் வந்து அப்லோட் பண்ணலாம், அந்த ஒவ்வொரு ஃபைலையும் ஒவ்வொரு தலைப்புக்கு கீழே எப்படி இது ரீநேம் பண்ணலாம் அப்படிங்கிறத எளிமையான முறையில் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அதற்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் மொபைல் ஃபோனில் ஃபைல் மேனேஜர் நீங்கள் போய்க்கிங்க. ஃபைல் மேனேஜரில் ஒரு ஃபோல்டர் வந்து க்ரியேட் பண்ணிக்கிங்க. அதாவது அந்த ஃபோல்டரில் உங்களுடைய என்னென்ன போட்டிகள் நடத்துனீங்களோ அந்த போட்டிகளுடைய த ஒவ்வொரு போட்டியாக நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இப்போது ஒவ்வொரு ஃபைலாக நம்ம வந்து நம்ம ரீநேம் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த டாட் எம்பி ஃபோர்னு இருக்கும் ஒவ்வொரு ஃபைலையும். அதுக்கு கீழே வந்து நம்பர்ஸ்லாம் வரும் உங்களுக்கு. அதை வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கீழே மோருங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மோர் ஆப்ஷனில் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ரீநேம் ஃபைல்னு இருக்கும். ரீநேம் ஃபைலை கிளிக் பண்ண அப்படின்னா நமக்கு டாட் எம்பி ஃபோரை நீங்கள் விட்டுட்டு மீதி இருக்க ஃபைல் எல்லாமே டெலீட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஒரு உங்களுடைய எந்த தலைப்பில் நீங்கள் வந்து இந்த போட்டி நடத்தி வெற்றி பெற்றார்களோ அந்த மாணவனுடைய பெயர், அது என்ன போட்டி அப்படிங்கிறத நீங்கள் வந்து ரீநேம் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மறுபடியும் அந்த ரீநேம் ஃபைலை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த டாட் எம்பி ஃபோரை வந்து நான் கிளிக் பண்ணிட்டு நான் வந்து ரீநேம் பண்ணுறேன். ரீநேம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சேவ்ங்கிற ஆப்ஷனும் கொடுத்துடலாம். பார்த்திங்கன்னா டாட் எம்பி ஃபோர் மட்டும் விட்டுருங்க. அதை மாற்றினீங்க அப்படின்னா ஃபைல் ஃபார்மேட் வந்து மாறிடும். இப்போ வந்து அந்த எந்த தலைப்பில் நடத்தினோம் அந்த தோல் கருவி இசைத்தல் நான்காம் வகுப்பு மாணவனுடைய நேம் கூட நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஈஸியான முறையில் எளிமையான முறையில் அவங்க பார்க்குறவங்களும் இது வந்து தோல் கருவி நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்குவாங்க. அது எத்தனை வகுப்பு மாணவனும் வந்து பார்த்துக்குவாங்க. இது மாதிரி நேமோடையும் வகுப்போடையும் நீங்கள் ரீநேம் பண்ணிக்கலாம். ரீநேம் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சேவுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துடலாம். சேவுங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துருங்க. கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு ஃபைலாக நீங்கள் ரீநேம் பண்ணிக்கிங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூகுள் டிரைவ் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. உங்கள் கூகுள் டிரைவ் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் எப்படி அந்த ஃபைலை வந்து நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். கூகுள் டிரைவ் ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு மெயில் ஐடி வரும். மேலே பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஃபோனில் வந்து ஒய்ஃபை இருந்தால் மட்டும் தான் அப்லோட் ஆகும்னு காட்டும். அதை எப்படி மாற்றணும் அப்படின்னா மேலே மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே வந்திங்க அப்படின்னா இது மாதிரி ஒய்ஃபை ஆன்னு இருக்கும். இதை வந்து ஆனில் இருந்துச்சு அப்படின்னா ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் டேட்டாலேயே உங்களுடைய ஃபைல் வந்து எளிமையான முறையில் அப்லோட் ஆகும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நியூ ப்ளஸ் சிம்பிள் போட்டு நியூன்னு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டரில் உங்களுடைய பள்ளியுடைய பெயர் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. இப்போ என்னுடைய பள்ளியோடைய நேமை வந்து அந்த இடத்துல வந்து டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சுட்டு இப்போ க்ரியேட்னு கொடுத்துறேன். இப்போ ஃபைல் நேம் வந்து க்ரியேட் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபைலுக்கு வந்து நம்ம அசஸ் கொடுக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் மேனேஜ்னு ஆப் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே சேஞ்சுன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எனி வித் the லிங்க்னு கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து வியூவர்ஸில் மாறிடும். இப்போ இந்த ஃபைலுக்குள்ளே எத்தனை நீங்கள் ஃபைலை தூக்கி உள்ளே போட்டாலும் அது எல்லாமே வந்து நமக்கு பா போ பா போட்டியாளர் மற்றும் பார்வையாளருக்கு வந்து விசிபிளாக தெரியும். இப்போ வந்து நம்ம ப்ளஸ் சிம்பிள் போட்டு அந்த ஃபைலுக்குள்ளே ஒவ்வொரு ஃபைலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம இப்போ வந்து அதை ஃபைலை வந்து நம்ம அனுப்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரீநேம் பண்ணிக்கிறோம். இதில் ஃபைல் மேனேஜரில் போயிருங்க. அந்த ஃபோல்டருக்குள்ளே நம்ம ஒவ்வொரு ஃபைலாக வந்து ரீநேம் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நம்ம எல்லாத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிடலாம். ஒரே சமயத்தில் சீக்கிரமாக உங்களுடைய இன்டர்நெட் ஸ்பீடை பொறுத்து உங்களுக்கு அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஃபைலுமே உங்களுக்கு அப்லோட் ஆயிடுச்சு. அப்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இந்த லிங்க்கை நம்ம வந்து காப்பி பண்ணி மற்றவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணலாம். ஒரு ஃபோல்டராகவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஃபைலுமே நமக்கு வந்து சென்றடைஞ்சிடும். சரிங்களா? இது எப்படி நம்ம ஃபோல்டராக வந்து காப்பி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மூணு டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு கீழே காப்பி த லிங்க்னு கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணி காப்பி பண்ணிக்கங்க. காப்பி ஆயிரும். காப்பி ஆனதுக்கப்புறம் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து அல்லது அவங்க அனுப்பக்கூடிய கூகுள் சீட்டில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த லிங்க்கை நான் வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து நான் சென்ட் பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபைல் எல்லாமே நமக்கு வந்து ஒரே ஃபோல்டரில் எல்லா ஃபைலுமே தனித்தனி தலைப்புகளின் கீழாக வந்துடும். இப்போ அந்த லிங்க்கை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய ப்ரௌசர் அல்லது கூகுள் டிரைவ் கேட்கும். நீங்கள் எதில் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அவங்க லிங்கை காப்பி பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபைல் எல்லாமே நமக்கு டிஸ்பிள் விசிபிள் ஆகுது. இந்த வழிமுறை பின்பற்றி தான் வந்து எளிமையான முறையில் வந்து நம்ம Photos, வீடியோஸு எல்லாமே அப்லோட் பண்ணலாம். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.